நான் தினகரன் பத்திரிகையில வேலை பார்க்கும்போது தேவை மரபு மாறா மனிதர்கள் அப்படின்னு ஒரு புத்தகம் ஒன்று எழுதியிருந்தேன். சுற்றுச்சூழல் சார்ந்த மீத்தேன் திட்டத்துக்கு அது சார்ந்த தகவல்கள் அடங்கிய புத்தகம். ஜெய்பீமினுடைய கதாநாயகர், ஒரிஜினல் கதாநாயகர் சந்துரு நீதிபதி அவர்கள் வந்து இந்த புத்தகத்தை மன்னார்குடியில வெளியிட்டாங்க. அதை எளிய காலகட்டத்துல அதை எப்படி வெளியிடுறதுன்னு அந்த மாதிரி முயற்சியில இருக்கேன் அப்படின்னு நான் வந்து மன்னார்குடியில இருக்கும்போது நம்மளுடைய நகரமன்ற தலைவர் அவர்களுடைய மகன் சாதிக் சார் அவர்கிட்ட சொன்னோன்னே, ஒரு முதல் எடுத்தோன்னே அவரு நான் வந்து என்ன பண்ணாரு, இதை புடிங்க முதல்ல அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய தொகையை எடுத்து கையில கொடுத்து இதை வந்து புத்தகம் வெளியிட வச்சுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அண்ணா, இதுவே நான் பெரிய ஆசீர்வாதமா வச்சுட்டேன். நான் ஒரு பத்திரிகை துறையில தொடர் கொள்கையில இருக்கேன், அதனால நீங்க சொன்ன வார்த்தையே பெரிய எனக்கு கிடைத்த பெரிய பொக்கிஷம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட அன்போடு மறுத்து விட்டு அவர் ரொம்ப நெகிழ்ந்து போயிட்டாரு. நான் அந்த வார்த்தையை சொன்னோன்னே, இதையே உங்களுடைய ஆசீர்வாதமா நான் கருதுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இதெல்லாம் வந்து நகரமன்ற தலைவர் அவர்களுடைய அவருடைய அதான் அவங்க அம்மாவை வந்து பையனுக்கு எப்படி ஆசி வழங்குவாரோ அவர் மகன் நல்ல காரியத்துக்கெல்லாம் எப்படி ஆசீர்வாதம் கொடுக்குறாரு அப்படின்னு தெரிவித்துக் கொள்வதற்காக இந்த இதை நான் உங்க உங்கள்கிட்ட சொல்றேன். அதே போல இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு சுற்றுச்சூழல் செயல்பாட்டாளர்கள். அதுல அண்ணன் ரஃபீக் அண்ணனுடைய பனை விதைகள் தமிழ்நாடு முழுக்க முளைத்துக் கொண்டிருக்கின்றன. இந்த வருங்கால சந்ததியினை வாழ வைப்பதற்கு அவர் இப்போதே விதைத்துக்கிட்டு இருக்கார் rajavelu அவர்கள் மூலமாக. அதே போல நம்ம ஜானகிராமன் சார் இந்த இருக்காங்கல்ல, ரொம்ப அமைதியா இருக்கார். ஒரு நல்ல பணியை செய்வதற்கு வந்து கூட இருக்கிற நண்பர்கள், அவங்க உறுதுணையா இருக்கிறவங்க இருக்காங்கல்ல, அவங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட அந்த பணியை இருந்து அவரோட இருந்து அவர் என்னென்னலாம், அவர் சென்னையில இருப்பாரு, needamangalam த்துல வேலை நடந்துகிட்டே இருக்கும், மாவட்டம் முழுக்க வேலை நடந்துகிட்டே இருக்கும். அதற்கு காரணமாக இருப்பவர் அண்ணன் ஜானகிராமன் அவர்கள். அவர்களையும் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நான் முத முத இன்விடேஷனை அவர் சொன்ன மாதிரி நான் இதுல தான் பார்த்தேன், இப்ப முகநூல்ல பார்த்தேன். பார்த்த வேகத்துக்கு அவருக்கு ஃபோன் பண்ணேன். இது ரொம்ப உள்ளபடியே அற்புதமான நிகழ்ச்சி. இப்ப நீங்க வந்து இங்க ஒரு நூத்தி இருபது பிள்ளைங்க இருக்காங்க, நூத்தி ஐம்பது பிள்ளைங்க இருக்காங்கன்னா நூத்தி ஐம்பது மரக்கன்றை இந்த வாரமே இந்த மாதமே நட்டதற்கு சமம். இது வந்து அப்படிதான் எடுத்துக்கணும். இப்ப இன்னும் சொல்ல போனா, இப்ப இந்த ஸ்கூல்ல வந்து சேர்ந்துட்டா green நீடா கிளப்ல ஒவ்வொருத்தரும் வந்து மாணவர்கள் சேர்ந்துருவாங்க அப்படின்னா நூத்தி ஐம்பது குடும்பம் இப்போதைக்கு green நீடா கிளப்ல வந்து இணைஞ்சிருக்காங்க. அது ஏதோ கிளப்ல இணைஞ்சது கிடையாது, சுற்றுச்சூழலோடு தன்னை இணைத்துக் கொண்டதற்கு சமம். இதை வந்து ஒரு குறைத்து மதிப்பிட முடியாது இந்த மாதிரியான ஒரு கிளப்பை. அது மட்டும் இல்லாம உங்களுடைய கரஸ்பாண்டன்ட் இருக்கார்ல, அவர் கொடுத்திருக்கிற அந்த இடம் இருக்கு பாருங்க, உடனடியா வாங்க வந்து நீங்க எங்க இதுல வந்து ஆரம்பிச்சுங்க அப்படின்னு சொல்லியோ அல்லது இவரே கூப்பிட்டு அவர் அணுகியோ செய்திருப்ப பணி கல்வித்துறையில எந்த விதமான நெருக்கடிகள் வந்தாலும் நாங்க வந்து அரசு உத்தரவு இருந்தாலும் இல்லாட்டியும் நாங்க வந்து இதை செய்வோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு எடுத்து அதை இது பண்றது. அவருக்கு வந்து நான் மட்டும் இல்லை, இந்த சமுதாயமே உறுதுணையா இருக்கணும், இந்த பேரண்ட் ஒவ்வொருத்தருமே உறுதுணையா இருக்கணும்.
இதுதான் இதுல வந்து நம்ம வந்து செய்ய வேண்டிய விஷயம். அதுல வந்து அவருக்கு வந்து மிகுந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, ஒரு செய்தியாளர் அப்படின்னாக்கா என்ன அப்படின்னாக்கா அந்த சமூகத்தை பற்றி கவலைப்படுவது. அது நல்ல நிகழ்ச்சி நடந்தாலும் கவலைப்படணும், அதாவது நல்ல நிகழ்ச்சி நடந்தா மகிழ்ச்சி அடைவது, ஒரு துக்க நிகழ்ச்சி இருந்தா அவங்க கூடயே பயணித்து அவர்களுக்கு அவர்கள் என்ன வேதனையோ அதையும் சேர்ந்து அனுபவிப்பது, சமூகத்துக்கு தெரிவிப்பது மட்டுமின்றி அந்த சமூகத்தில் இருக்கிற அவலங்களை சுட்டிக்காட்டுவது ஒரு பணியாக இருந்தாலும் அந்த அவலத்தை போக்குவது எப்படி அப்படிங்கிற ஒரு நிலையை அடைவதுதான் முக்தி நிலை. அந்த முக்தி நிலையை உள்ளபடியே rajavelu சார் வந்து ஒரு செய்தியாளராக இருந்து, அதுவும் மட்டும் இல்லை, ஒரு மாவட்ட செய்தியாளர் கூட இல்லை, ஒரு பகுதி செய்தியாளராக இருந்து அப்புறம் மாவட்ட செய்தியாளராக உடையிருந்து அதற்கப்புறம் ஒரு அரசு பணிக்கு போய் அந்த செய்தியினுடைய தாக்கத்தால தமிழகம் முழுக்க விரிந்து பறந்து விரிந்த அந்த சுற்றுச்சூழல் அமைப்புகளை எடுத்து நடத்தி பனை விதை விதைச்சிருக்காரு. அவர் கால் பதிக்காத, சுற்றுச்சூழல் சார்ந்து கால் பதிக்காத இடமே இல்லை அப்படிங்கிறது மாத்திரம் எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி இங்க இருக்கிற ஆசிரியர்கள், இங்க இருக்கிற மாணவர்கள் எல்லாருக்கும் ஒரே ஒரு தகவல் மட்டும், ஒரு தனி மனிதர் நினைச்சாக்கா எப்படியெல்லாம் பறந்து விரிந்து ஒரு செயலாற்றிட முடியும் என்பதற்கு இவர் rajavelu சார் ஒரு உதாரணம். அது போல அவர் வந்து சும்மா சாதாரணமா அவர் பகுதியில ஒரு மரக்கன்று நடணும் அப்படின்னு சொல்லி வட்ட அளவுல தொடங்குவோம்னு சொல்லிதான் அந்த green நீடா அமைப்பை வந்து தொடங்கினார். அந்த தெருவுல மட்டும்தான் முதல்ல மரக்கன்று வச்சாரு. அந்த நோக்கம் நல்ல நோக்கமா இருந்ததுனால அடுத்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா எடுத்துட்டு போய் எடுத்துட்டு போய் இன்னைக்கு தமிழகம் முழுக்க பறந்து விரிந்து கிடக்கு. அதே போல பள்ளிகள்ல இப்ப நூத்தி இருபது மாணவிகள், நூத்தி ஐம்பது மாணவிகள் இங்க வந்து அமைந்து அமர்ந்திருக்கீங்க. இந்த அமர்ந்திருக்கிறதுல இங்க இருக்கிற நல்ல விதைகளை எடுத்து இப்ப தூவுறாங்க. அந்த நல்ல கருத்துக்களை யாரோ ஒரு மாணவிக்கு அந்த கருத்து போய் சேர்ந்து நாம் மர மரம் நடுவதன் மூலம் கிடைக்கின்ற நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி ஆராய்ந்து தெரிந்து வருங்கால சந்ததியினர் காக்க போகுது அப்படிங்கிற அந்த சூழல் உருவாயிடுச்சு அப்படின்னாக்கா அந்த ஒரு மாணவியை தேடி பிடித்துதான் இந்த நிகழ்ச்சி நடக்குது. அந்த ஒரு மாணவி பார்த்துக் கொள்வார் அடுத்த சமூகத்தை, அடுத்த ராஜவேலுவாகவோ அடுத்த நாசர் சாராகவோ அவெல்லாம் உயர்ந்து இந்த சமூகத்தை பார்த்துக் கொள்வார்கள் என்ற அடிப்படையில் இந்த விழா நடக்கிறது. இதற்கு ஒத்துழைத்த ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு கூத்தாநல்லூர் நகராட்சியை மிக திறம்பட நடத்தி வருகின்ற நகரமன்ற தலைவராக நான் வந்து செய்தியாளராக நான் பார்க்கிறேன். மிகப்பெரிய அரசியல் நெருக்க நெருக்கடிகள் வரும், எல்லா விதமான நெருக்கடிகளும் வரும். அதையெல்லாம் தூக்கி அந்தந்த வச்சுட்டு மன்னா கூத்தாநல்லூர் நகராட்சிக்கு தேவையான நலத்திட்டங்களை திறம்பட செய்து வருகிறார் என்கிற போது அவருக்கும் நாம் உறுதுணையாக இருந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அக்னி நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான அங்கம். திருமணம், கிரகப்பிரவேசம், ஏன் நம்ம வாழ்க்கையில வர்ற அனைத்து ஆரம்பங்களுக்கும் சாட்சி அக்னிதான். நம்ம நம்பிக்கைக்கு உறுதுணையா இருப்பதும் அக்னிதான். தரமானதை உருவாக்குறதும் அக்னிதான். இப்படி தரத்தினால உருவாறது தான் அக்னி ஃபைவ் ஹண்ட்ரட் டி கம்பிகள். உறுதி, தரம் மற்றும் நம்பிக்கையின் அடையாளம் அக்னிக்கு நிகர் அக்னிதான்.